மேம் வணக்கம். நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய பகுதி எது? எதற்காக இங்கே வந்திருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஆர்ப்பாட்டத்தை யாரை கண்டித்து முன்னெடுத்துக்கீங்க?
பேர் சத்யா, சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர். நான் இன்னைக்கு எதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம்னா, எங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை வந்து அவதூறா பேசின ஆ ராசாவை கண்டிச்சு நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தோம். ஆனா இது வரைக்குமே எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் எங்களுக்கு அனுமதியே கொடுத்தது கிடையாது. ஆனா இவங்க அதிமுக வந்து ஆட்சி நடத்தும் போது எதிர்கட்சியா எவ்வளவோ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆர்ப்பாட்டமும் நல்லபடியா பண்ணுவாங்க. அவங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. கொடுக்கலனால இவங்க விட மாட்டாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி வளரவே கூடாது, அசுர வளர்ச்சி அதை அடைஞ்சுக்கிட்டு வர்றது, அதுக்கு பயந்துகிட்டு எந்த வித ஆர்ப்பாட்டத்துக்கும் இவங்க வந்து பர்மிஷனே கொடுக்க கூடாதுன்னு ஒவ்வொன்னுத்துக்கும் எங்களுக்கு தடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா எவ்வளவு தடுத்தாலும் எங்களோட வளர்ச்சிய யாராலையுமே தடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியான்னு ஒண்ணு வந்துருச்சு. எங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்க வந்து இந்த வந்து கருத்தெல்லாம் சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. அவங்கவுங்க என்னென்ன கருத்தோ நாங்க பாட்டு பதிவு பண்ணி போட்டுக்கிட்டே இருக்க போறோம். ஏன்னா அவங்க நினைச்சுக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து பார்த்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துரும், இதெல்லாம் ஆர்ப்பாட்டத்தை பார்த்தா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா என்ன ஆகுறது, அதோட அவங்களோட ஓட்டு வங்கி குறைஞ்சிரும். ஏற்கனவே வந்து திமுக ஆட்டம் கண்டுருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கு அட்ரஸே இருக்காது, எழுதி வச்சுக்கோங்க. அதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அவங்க எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எவ்வளவு பேசுவாங்க ஒருத்தவங்க, அவங்கள மட்டும் கிடையாதுங்க, எல்லாரையுமே, பெண்களையும் கேவலமா திமுக பேசுது. எல்லாமே பேசுனா எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆர்ப்பாட்டமா பண்ண விட மாட்டேங்கிறாங்க, நீங்களோ திருந்த மாட்டேங்கிறீங்க. அப்ப இதுக்கு என்னதான் முடிவு? இப்படியே நீங்க வந்து ஆட்சி எல்லாமே வந்து அநியாயத்துக்கு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பொதுமக்கள் பாத்துக்கிட்டே இருப்பாங்களா? எல்லாரும் இப்ப எல்லாருக்கும் விழிப்புணர்வு வந்துருச்சு. நீங்க விலைவாசியை குறைக்கிறேன் நீங்க, அதையும் குறைக்கல. எல்லாம் மின் கட்டணத்தை குறைக்கிறேன் நீங்க, அதையும் குறைக்கல. சிலிண்டர் விலை குறைக்கிறேன் நீங்க, எதையுமே குறைக்கல. பால் விலையில இருந்து எண்ணெய் விலை வரைக்கும் எல்லாமே அதிகமாயிடுச்சு. மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு அன்றாட காட்சியா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பொருளாதார விகிதமா பார்த்தா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இறக்கம் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா எல்லாத்தையும் என்ன சொல்றாங்க, மத்திய அரசு மேல பழி போட்டுறாங்க. அவங்கதான் குறைக்கல, அவங்கதான் குறைக்கலன்னு. எப்பயுமே மத்திய அரசுக்குன்னு ஒரு டாக்ஸ் இருக்கு, அதே மாதிரி தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு டாக்ஸ் இருக்கு. அவ மத்திய அரசு கம்மியா தான் போடுது, அது மக்களுக்கு தெரியல. நம்ம தமிழ்நாடு அரசு அதிகமா போட்டு எல்லாத்தையும் மத்திய அரசு மேல பழி போடுது. தயவு செஞ்சு இதெல்லாம் மக்களுக்கு உங்களை மாதிரியே ஊடகம் தான் எடுத்து சொல்லணும். ஒரு முட்டாளுன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு கேள்வி கேட்டா பதில சொல்லணும். அதை விட்டுட்டு அவரு ஒரு முட்டாளு, இதெல்லாம் என்ன பதிலு? எல்லாமே ஒன் வேர்ட் ஆன்சர் தான் இருக்கு. முதல்ல நான் திமுக காரங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க ஒன் வேர்ட் ஆன்சர் சொல்லிட்டு போறத நிப்பாட்டுங்க. அதுக்கான விளக்கத்தை கொடுங்க, எதுக்கு அது மாதிரி சொல்றீங்க அப்படின்ற விளக்கத்தை கொடுங்க. இன்னைக்கு நாங்க இவ்வளவு நேரம் பேசுறோம், அவங்களால பேச முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான், எங்களுக்கு தெரியாது, எங்களை கேட்காதீங்க, முட்டாளுங்க அவங்க. இது என்ன இதெல்லாம்? இன்னைக்கு மக்களை எல்லாரையுமே நீங்க முட்டாளாக்கி வச்சிருக்கீங்க.
மக்கள் எல்லாம் முட்டாளா இருக்காங்க. பார்க்கவே எங்களுக்கு வருத்தமா இருக்கு, புலம்புறாங்க. நாங்கெல்லாம் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ற ஆளு. ஒரு ஒரு மக்களும் கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு சமாளிக்கவே முடியல. ஒரு நாள் ஏன் விடியுதுன்னு இருக்கும். பால் விலை அதிகமாயிருச்சு, அந்த விலை அதிகமாயிருச்சு, இந்த விலை, ஸ்கூல் எல்லாமே பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா நாங்க வந்து இதெல்லாம் பாக்குறதா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. விலைவாசி ஏறிட்டா என்ன பண்ண முடியும்? அவரு சாதாரண மக்கள் சாதாரண வாழ்க்கையை வாழவே முடியல. இன்னைக்கு எல்லாமே திராவிட மாடல் அரசுல கண்டிப்பா திமுக காரங்க மட்டும்தான் வசதியா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் சம்பாரிச்சு வச்சாங்க. இதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க? எலெக்ஷன் வருது, ஆயிரம் ரூபாய் கொடுக்காதவங்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் கூட மாத்துவாங்க, ஐயாயிரம் ரூபாய் கூட மாத்துவாங்க. மக்கள் வந்து தயவு செஞ்சு ஏமாந்துறாதீங்க. ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க, அடுத்து ஐநூறு ரூபான்னுவாங்க, அப்புறம் எல்லா பெண்களுக்குன்னுவாங்க, அப்புறம் குடும்ப பெண்களுக்குன்னுவாங்க. அவங்க குடும்ப பெண்கள் யாருன்னே முத தெரியல. எல்லாரும் குடும்ப பெண்கள் தானே. அவங்க வீட்டுல ஒரு குடும்ப பெண்கள் இருப்பாங்க, மத்த வீட்டுல ஒரு குடும்ப பெண்கள் இருப்பாங்களா? பெண்களுக்குன்னு சொல்லிட்டீங்களா? சொன்ன வார்த்தையை காப்பாத்துங்க. இதுக்கு மேல ஏமாத்தி தேர்தல் வாக்குறுதி தராதீங்க. தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன், மக்களை ஏமாத்தாதீங்க. போதும் ஏமாந்தது. பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கோங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கே போக மாட்டேங்குதுங்க. போனாலும் பாக்கெட்ல ஒரு கத்தி, அருவா, இதெல்லாம் நம்ம டிவிலே பாக்குறோம். இது நான் சொல்றது கிடையாது, மொத்தமா நமக்கு டெய்லி டிவில போடுறாங்க. மேல இருந்து ஒரு குழந்தை கீழே விழுந்துருதுன்றாங்க. ஒரு கல்வி அமைச்சர் அவரு என்ன பண்றாருன்றது தெரியல. ஒரு கல்வியில ஒரு தரம் ரொம்ப ரொம்ப தாழ்ந்துட்டு வருது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கே போக மாட்டேங்குதுங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. பிரைவேட் ஸ்கூலுக்கு தான் இங்க எவ்வளவு பணம் கட்டி படிக்க வைக்கிற அளவுக்கு இருக்காங்களா? வசதி இல்ல யாருக்குமே. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூல்னா அதோடைய தரத்தை உயர்த்த தான் பாக்கணும். அவருடைய பேட்டி எல்லாம் நல்லா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு அன்பில் மகேஷ்ஜி. ஆனா கல்வி தரம் உயரவே இல்லை. அதனால எல்லா தரமும் அப்படிதான். மருத்துவத்துறை எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருங்க எத்தனை பேர் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா துறையுமே ரொம்ப ரொம்ப இறங்கி கீழே இருக்கு. மக்களை தயவு செஞ்சு காப்பாத்தணும். யார்கிட்ட இருக்குன்னா இதோட பொறுப்பு மீடியாவான உங்ககிட்ட இருக்கு. வேண்டி கேட்டுக்கிறேன், உண்மையை மட்டும் போடுங்க. நீங்க பொய்யெல்லாம் போட தேவையில்ல, உண்மையை போடுங்க. அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா திராவிட கட்சி வரவே கூடாது. திமுக முக்கியமா திராவிட மாடல் திமுக வரவே கூடாது. பெரும்பான்மையா மக்கள் எல்லாரும் யோசிச்சு நீங்க செயல்படுங்க. உங்களுடைய வாக்குகளை வீணடிக்காதீங்க வேண்டி கேட்டுக்கிறேன்.
தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க, ரயில்வே கட்டணம் அதிகமாயிடுச்சு, நீங்க இப்ப அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
என்ன குற்றச்சாட்டு ஐயா? ரயில்வே கட்டணம் எவ்வளவு அதிகமா இருக்கு? மதுரைக்கு நாலு ரூபாய் அதிகமா இருக்கு. ஒரு பைசா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா அதிகமா இருக்கு. தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு வந்து அதிகமாக்கிறாங்க, எல்லாத்துலயுமே நிறைய நிறைய இவங்க ஏத்தி வைக்கிறாங்க. ஆனா ஒரு பைசா ரெண்டு பைசா ஏறுறத வந்து அதுக்கு வர ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன நியாயம்? அவரும் எல்லாத்தையுமே நடத்துறாரு. ஃப்ரீ பஸ் குடுக்குறாங்க, அது எங்களுக்கு தேவையே இல்ல. ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்ஸுமா ஃப்ரீ பஸ் ஓடுது. அதுக்குன்னு ஒரு வெள்ளை போர்டு, ஒரு இந்த போர்டு, அந்த போர்டு, பிங்க் கலர் பஸ் எதுக்கு?
நாங்க கேட்டோமா ஃப்ரீ பஸ் கேட்டோமா, ஆயிரம் ரூபாய் கேட்டோமா? எல்லாத்தையும் நீங்க ஏத்திட்டீங்க. மத்திய அரசு ட்ரெயினுக்கு ஏத்துனது மட்டும் நீங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்க தமிழக அரசு ஊடகத்துலதான் என்ன பண்ணணும், அவங்களுடைய பட்டியல் இதுக்கு வரத்துக்கு முன்னாடி எவ்வளவு விலைவாசி இருந்தது, அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு விலைவாசி இருந்தது, இதெல்லாம் மக்கள் கிட்ட கொண்டு போக வேண்டியது உங்களுடைய கடமை. தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய கடமையை செய்யுங்க. நான் திரும்பி திரும்பி அதை தான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒரு முருக பக்தர் மாநாடு, எத்தனை லட்சம் பேரு அந்த மதுரையில கஷ்டப்பட்டு மக்கள் எல்லாரும் ஒரு பக்தியில வந்து கலந்துகிட்டாங்க. அதுல எத்தனை டிவிங்க லைவா போட்டுச்சு சொல்லுங்க பாக்கலாம். ஒரு டிவில கூட லைவா போட்டிருப்பாங்களா? இதே ஒண்ணுமே இருக்காது. ஒரு சாதாரண ஒரு நடிகரோட அப்பா இருந்திருப்பாரு, அவரு ஒரு ஒரு டிஎம்கேல இருந்திருப்பாங்க, டிஎம்கே கட்சிக்காரவங்க வீட்டுல ஒரு ஒரு இறப்பு இருக்கும், அதெல்லாம் லைவ் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடும். ஒரு தமிழ்நாட்டுல ஒரு இந்து கடவுள், ஒரு முருக பக்தர் மாநாடு, ஊரே இந்த ஊரே வந்து எங்கெங்க இருந்தோ வந்தாங்க, எத்தனை லட்சம் பேரு. அவ்வளோ ஒரு நல்ல நிகழ்ச்சிய ஒரு லைவ் போடல. இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வருத்தம். ஒரு இந்துவாகிய நான் ரொம்ப வருத்தப்படுறேன். என்ன மாதிரி பல லட்சம் இந்துக்கள் வருத்தப்படுறாங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் நீங்க மாத்தணும் கண்டிப்பா
நீங்க பார்த்திருப்பீங்க, இப்ப சிறைச்சாலையில நடந்த அந்த காவல் கஸ்டடியில் நடந்த அந்த மரணம்.
கண்டிப்பா. இதே வந்து போன முறை அதிமுக வந்து ஆட்சியில இருந்தாங்க. அப்ப வந்து சாத்தான் குளத்துல நடந்தது. அப்ப என்ன சொன்னாங்க டிஎம்கே, கண்டிப்பா வந்து ஆட்சியை கலைக்கணும், இது பெரிய குற்றம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போயிட்டு என்ன ஐயா, அது ஒரு கேஸ், இது எத்தனை இருபத்தஞ்சுக்கு முப்பதுக்கு மேல நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு தினசரி ஒரு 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 நியூஸ் படிக்கிறோம்னா ஒரு நாளைக்கு இந்த ஒரு நியூஸ் ஒண்ணு இருக்கும். இதெல்லாம் மாத்துங்க தயவு செஞ்சு. இதெல்லாம் மாத்திட்டு இப்போ உங்களை சொல்லட்டுமா ஆட்சியை விட்டு இறங்குங்கன்னு? இன்னைக்கு நீங்க இறங்கலனால இருபத்தி ஆறு உங்களுக்கு பதில் சொல்லும். கண்டிப்பா மக்களாகிய எல்லாரும் அவங்களுடைய ஆட்சியை கலைப்பாங்க. மீண்டும் ஒரு நல்லாட்சி வரும், அதுல கண்டிப்பா தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு நான் சொல்றேன். நானு
ஒரே ஒரு கேள்வி, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி, நடிகை வீணா வந்து இணையமைச்சர் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்குது.
சொல்லுங்க. ம் ம்
அதோட ப்ராசஸ் என்ன? அது உண்மையிலே வந்து
எங்க மீனா வந்து அவங்களுக்கு இணையமைச்சர் ஆகுற அளவுக்குன்னா நாங்க வந்து மாவட்டத்துல பொதுச் செயலாளரா இருக்கோம். இது வந்து தலைமை சொல்ல வேண்டியது, அவங்க கிட்ட நீங்க கேட்கணும் இந்த கேள்வி. அதே போல அப்படியே வந்து மீனா வந்து அரசியலுக்கு வந்தாலும் அதெல்லாம் வந்து வரவேற்க கூடியதுதான். அவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும்ன்றது அது கண்டிப்பா தலைமைக்கு தெரியும், அவங்க செய்வாங்க.
ஏன்னா பல வருடங்களாக நீங்களே சொல்றீங்க, களத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, வானதி சீனிவாசன் மேம்ல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருந்து உங்களை மாதிரி சகோதரிகள்லாம் இருக்கும்போது புதிதாக வரக்கூடிய ஒரு நடிகை நடிகை மட்டும்தான் அவங்களுக்கான தகுதியாக இருக்குது தவிர வேற களத்துல உங்களை மாதிரி அவங்க ஒர்க் பண்ணலன்றது உங்க தொண்டர்களே வந்து சொல்றாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அப்ப அவங்களுக்கு எடுத்த உடனே நீங்க இந்த பதவியை கொடுக்குறீங்கன்னா ஒரு கேள்வி வருது இல்லையா?
கண்டிப்பா. இல்ல முத அந்த பதவி வந்து அவங்க வந்து அறிவிக்கட்டும். ஏன்னா அது வந்து இன்னும் வந்து ஒரு வதந்தியா தான் இருக்கு. அது வந்து அறிவிப்பு வரட்டும். அப்படியே வந்து ஒரு தலைமை செஞ்சாலும் கண்டிப்பா அவங்க அதுக்கான ஒரு காரணம் இருக்கும், அது செய்வாங்க. அதனால இன்னும் அது வராத ஒரு செய்தியை வந்து நம்ம அனுகூலமா பேச முடியாது.
இப்ப இணையமைச்சர் பதவின்றது டைரக்டா எடுத்த உடனே குடிக்க கொடுக்க முடியுமா?
அதுதாங்க, அது தலைமை தாங்க அதை பத்தி பேசணும். நாங்க மாவட்டத்துல பொதுச் செயலாளரா இருக்கும்போது அதை பத்தி நாங்க பேச முடியாது. எப்பயுமே வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கறதுன்றது அது வந்து மேலிடம் பேசணும், நம்ம நம்ம வந்து பேச முடியாது. கண்டிப்பா அது மாதிரி ஒண்ணு செய்யறாங்கனாலும் அதுக்கு அவங்களுக்கு ஒரு வர்த்து இருந்தாதான் செய்வாங்க. ஏன்னா எல்லா கட்சியிலுமே வந்து எது கங்கனா ரணாவத் வந்தோம்னே ஆகலைங்களா சொல்லுங்க? எல்லா கட்சியிலயும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நக்மா வந்தாங்க, அவங்க உடனே ஆனாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால பட்டியல் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலும் ஒரு ஒரு நடிகருங்க இருப்பாங்க. அது ஒரு குறையா நீங்க யாரும் சொல்ல வேணாம். முத அறிவிப்பு வரட்டும், வந்த பிறகு அதை பத்தி பேசலாம்.